ஐயா, இந்த ஆண்டு பிறக்கின்றதெல்லாம் மிகவும் சிறப்பென்று சொன்னால் முதல்ல ராசிக்கு யாருக்கு சொல்லணும்னா இந்த ரிஷபராசிக்காருக்கு தான் முதல்ல சொல்லணும். ராசி என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு ரெண்டாம் பனிரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார். சுக்கிர பகவானும் உச்சம் பெற்று பதினோராம் இடத்திலே இருக்கார். உங்களுக்கு பாருங்கள், ராகு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கார், சுக்கிர பகவான் சேர்ந்து இருக்கிறார், சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்க. நிரந்தர தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய காலம் இந்த குரோதி வருடம். சனி பகவான் பத்திலும் பதினோராம் இடத்தில் ராகு பகவான் கொட்டி கொடுக்கின்ற செல்வங்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறது ஐயா. குரு பகவான் ஜென்மத்தில் இருந்தாலும் ஐந்தாம் பார்வையாக அவருடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். நம்ம வீட்டுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கன்னி வீட்டை பார்ப்பது பெரிய லக்ஷ்மி கடாட்சம். அந்த இடத்துல கேது பகவான் அமர்ந்துட்டு இருக்கார். விக்னேஸ்வராய நமக. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகர அரகர நம பார்வதி பதையே அரகர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. Aalaya Dharisanangal நேயர்களுக்கு உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்து கொண்டு இந்த பதிவினை காண இருப்பது என்னவென்றால் தமிழ் புத்தாண்டு பலாபலங்கள். அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு உங்கள் ராசிக்கு இந்த குரோதி வருட பலாபலங்கள் எவ்வாறு அமையும் என்பதை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே, ஐயா, இந்த ஆண்டு பிறக்கின்றதெல்லாம் மிகவும் சிறப்பென்று சொன்னால் முதல்ல ராசிக்கு யாருக்கு சொல்லணும்னா இந்த ரிஷபராசிக்காருக்கு தான் முதல்ல சொல்லணும். ஏன்னா இந்த ஆண்டு தான் அவங்களுக்கு இருக்கின்ற பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆண்டாக அமையப் போகின்றது. என் வாழ்வில் எல்லாமே கஷ்டம் கஷ்டம்தான் சாமி இருக்குது, என்ன தான் பண்ணுறதுன்னு தெரியல. எல்லா ஜோசிகாரும் நல்லாகுது நல்லாகுதுங்க, ஒரு நல்லதும் நடக்கலை. இந்த சோபக்கிருது ஆண்டு முடிந்த உடனே இந்த குரோதி வருடம் உங்களுக்காக பிறக்கப்பட்டது ஐயா. கதவு திறக்கப்பட்டது. முதல்ல சொல்ல போனால் பிறக்கிறதே உங்களுக்கு கதவு திறக்கிறதுக்கு தான், லக்ஷ்மி கடாட்சம் பிறகிறதுக்கு தான் ஐயா. ஜென்ம குரு வருது, குரு பெயர்ச்சி உங்களுக்கு ஒரு மாதம் கழித்து சித்திரை மாதம் முடிஞ்ச உடனே ஏப்ரல் மாதம் மே மாதமே நம்மளுக்கு குரு பெயர்ச்சி ஒன்று தாங்குது இந்த ஆண்டில். இந்த குரோதி வருடத்தில் வேறு எந்த கிரகங்கள் பெரிய கிரகங்கள் இடம்பெயரக்கூடிய காலம் இல்லை. ராசி என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு ரெண்டாம் பனிரெண்டாம் இடத்துல சூரிய பகவான் உச்சம் பெறுகிறார். சுக்கிர பகவானும் உச்சம் பெற்று பதினோராம் இடத்திலே இருக்கார். உங்களுக்கு பாருங்கள், ராகு பகவான் பதினோராம் இடத்துல இருக்கார், சுக்கிர பகவான் சேர்ந்து இருக்கிறார், சனி பகவான் பத்தாம் இடத்துல இருக்க. நிரந்தர தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி தரக்கூடிய காலம் இந்த குரோதி வருடம். மனதில் ஏற்பட்டிருந்த பிரச்சனைகளை தீர்க்கத்துக்கு இது ஒரு மருந்தான காலம் சுவாமி. ஒரே வார்த்தை சொன்னால் ரிஷபராசிக்காரங்க, என் வாழ்வில் பனிரெண்டு ஆண்டு காலமாச்சு சாமி, நான் சரியான முறையில் வந்து எனக்கு லக்ஷ்மினா என்னன்னே தெரியாது சாமி, லக்ஷ்மி கடாட்சனா என்னன்னே தெரியாது, நான் அப்படி தான் வாழ்ந்துட்டுருக்கேன் வாழ்க்கை.
இந்த ஆண்டு குரோதி வருடம் நம்மளுக்கு தமிழ் புத்தாண்டு இறைவனே நம்மளுக்கு இன்னும் அமைச்சிருக்கார் போலக்குது, ஏதோ ஸ்பான்சர் பண்ணி அமைச்சிருக்கார் பொழுது, இது ஒரு ஆஃபரான ஒரு காலம் என்று தான் கூறணும். இந்த கோடீஸ்வர யோகம்லாம் நம்மளுக்கு வராது சுவாமி. நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை கொடுக்க தான் போகிறார். இழந்ததுங்க பாருங்க, ரொம்ப இழந்துட்டு நிற்கிறீங்க பாரு, அதை அனைத்தும் மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். முதல்ல கடன் பிரச்சனை தீரும் சுவாமி. ரிஷபராசிக்கு கடன் வாங்காத அமைப்பை ஏற்படுத்தி தருவார். ஏற்கனவே மனமெல்லாம் அவங்களுக்கு இரும்பு ஆகிட்டுக்குது, அது வேறு விஷயம். சரி, யார் எதை சொன்னாலும் பரவாயில்ல, சரி சொல்கிறதுக்காவது கேட்குற மாதிரி ஒரு இனிமையாக ஆளுக்குது இல்லை, அதுவே போதும். நல்லதே நடக்கலனாலும் பரவாயில்ல, அவர் சொல்கிறதையாவது கேட்குறதுக்கு இனிமையாக இருக்குது அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். அந்த காலமெல்லாம் மாறி ஜென்ம குரு மட்டும்தான் சுவாமி வருது. தலை பிரச்சனையில் மட்டும்தான் நம்மளுக்கு அடிக்கடி தலைவலி மட்டும்தான் குறைக்கா வரும். தலையில் மட்டும்தான் எப்போனா தலைவலி எப்போனா ஒரு டைம் டிஸ்டர்ப் பண்ணும் நம்மளை. மற்றபடி அனைத்து விதமான பிரச்சனையிலேருந்து நாம் வெளியே வரதான் போகிறோம். தொந்தரவு நம்ம வெல்ட்டு விலக தான் போகுது சாமி. லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு அஞ்சாம் பகவான் குரு பகவானுடைய பார்வை பதியுது சுவாமி. முதல்ல நாம் என்ன சொல்லலாம், நல்லதை முதல்ல எடுத்துக்குவோம், அதுக்கப்புறம் கெட்டதை எடுத்துக்கலாம். என்னென்ன நடக்க போகுது? ஒன்றும் நடக்க போகிறது இல்லை, எல்லாம் நன்மையே நடக்க போகிறது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் உங்களுக்கு நன்மை தரக்கூடிய இடத்துல கிரகங்கள் நன்றாக அமர்ந்திருக்குது சுவாமி. முதல்ல நாம் அதை தெரிஞ்சுக்கணும். ஐந்தாம் இடத்தில் கேது பகவான் வீட்டிருக்கார். குருவின் பார்வை அங்கேயே பதிந்து புதன் என்று சொல்லக்கூடிய கன்னி வீட்டில் பதிந்தது. லக்ஷ்மி கடாட்சம், அதனால தான் சொன்ன ஒரே வார்த்தை, லக்ஷ்மி கடாட்சம் நம்மளுக்கு கிடைக்க போகுது. இந்த குரோதி வருடமே ஆண்டில் முதல்ல ஆண்டு பிறக்குது. பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பிறந்து ஒரு பதினஞ்சு நாட்கள் தான் சுவாமி. குரு பகவான் இடம்பெயர்ந்து நல்ல ஒரு முன்னேற்ற பாதைக்கு நாமளே வழி நடத்தி செல்ல போகிறார் அவரே. உனக்கு பணம் எங்கே இருக்குது, புதையல் எங்கே இருக்குது, உனக்கு லக்ஷ்மி கடாட்சம் எங்கே இருக்குது ரிஷபராசிக்கு? ஏன்னா பதினோராம் இடத்துல ராகு பகவான் வீட்டிருக்காருங்க. கல்யாணம் திருமணமாகி குழந்தை பேர் இல்லாதவருக்கு இந்த ஆண்டு ஆண் மகவு பிறக்கின்ற பாக்கியமும் கண்டிப்பாக நடக்கும். பெண் பிள்ளை அதிகமாக பிறக்கின்ற காலமாகவும் அமையும். ரிஷபராசிக்கு ஆண் மகவு கண்டிப்பாக பிறக்கும். மற்றவர் ராசிகளுக்கெல்லாம் பெண் மகவு என்று சொல்லக்கூடிய பெண் பிள்ளைகள் நிறைய பிறக்கும் சுவாமி. நிறைய லக்ஷ்மி கடாட்சம், ரொம்ப முன்னேற்றம் தரக்கூடிய காலம். பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல சனி பகவான் வீற்றிருக்காரு. சரி, அது சொல்லுவாங்களா, பத்திலே ஒரு பாவியாவது இருக்கணும். நம்மளுக்கு பத்தாம் இடத்துல ஒரு பெரிய பாவி என்று சொல்லக்கூடிய சனி பகவான், பாவ கிரகங்கள் என்று சொன்னால் நான் வேற நான் பாவி கீவின்னு சொல்லிடக்கூடாது. ஏன்னா சனி பகவான் அவர் ஏற்கனவே தண்டிச்சிருவார். ஆயிரம் கோடி கண் கொண்டு இறைவன் நம்மளை பார்த்துட்ருக்கான். இந்த நவ கிரகங்களை வச்சு தான் ஆட்கொண்டுட்ருக்கார் நம்மளை.
சனி பகவான் பத்திலும் பதினோராம் இடத்தில் ராகு பகவான் கொட்டி கொடுக்கின்ற செல்வங்கள் இதோ வந்து கொண்டிருக்கிறது ஐயா. குரு பகவான் ஜென்மத்தில் இருந்தாலும் ஐந்தாம் பார்வையாக அவருடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். நம்ம வீட்டுக்கு ராசிக்கு ஐந்தாம் இடத்துல கன்னி வீட்டை பார்ப்பது பெரிய லக்ஷ்மி கடாட்சம். அந்த இடத்துல கேது பகவான் அமர்ந்துட்டு இருக்கார். இதுவரை குலதெய்வ அருள் நம்மளுக்கு கிடைக்கல. முதல்ல புத்திர பாக்கியம் கிட்டக்கூடிய காலமாக வருது. இது வரைக்கும் கிடைக்கலங்க சாமி, நான் ரொம்ப வேண்டாத கோயில் இல்லை, போவாத தெய்வம் இல்லை, கும்பிடாத சாமி இல்லை, மண் சோறு எல்லாமே பாட்டுட்டேன், அங்கே பிரசனம் பண்ணிட்டேன், கோயிலுக்கு என்னென்ன சேவைகள் செய்ய முடியுமோ செஞ்சுட்டுருக்கேன். ஐயா இப்போ தான் திறக்கிறார் கதவு. கதவு இப்போ தான் சுவாமி திறக்கின்றது. நம்மளுக்கு திறக்கின்ற கதவு இனிமேல் மூடக்கூடாது. ஓப்பன் பண்ணிட்டு அவர் மான் போயினே இருப்பார். லக்ஷ்மி கடாட்சம், திடீர் திருமண ஏற்பாடு நம்மளுக்கு. நீங்கள் சொன்னாலும் சரி, காதல் திருமணங்கள் அதிகமாக நடந்தா சொன்னேன், கலப்பு திருமணங்கள் கலப்பு திருமணங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். லவ் மேரேஜ்னு சொல்கிறோம் இல்லை, ரெண்டுமே ஒன்று தான். இரு மனங்கள் இணைந்தால்தான் திருமணம். முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். காதல் திருமணமாக இருந்தால் என்ன, அரேஞ்ச் மேரேஜ் ரெண்டுமே கட்டிட்டால் மட்டும் நான் அரேஞ்ச்மெண்ட் பண்ணினாலும் அவங்க ரெண்டு பேரும் விரும்பி தான் காலத்துக்கும் திருமணம் செய்திருவோம். அதுக்கு முன்னெல்லாம் காதல் வைப்பாடு தான், காந்தர்வ திருமணம் என்று தான் கொடுத்துருந்தாங்க. இப்போ தான் மாறி மாறி ஆகி போச்சு. நம்மளுக்கு ரிசப்ஷன் வைக்கிறோம், கோயிலில் கல்யாண மண்டபம் பண்ணுறோம், கல்யாண மண்டபத்தில் ரிசப்ஷன் வைக்கிறோம், இதை மாதிரி ப்ரோக்ராம்லாம் பண்ணிகிட்ருக்கோம். நாம தான் செலவு பண்ணிகிட்ருக்கோம். நம்மளுடைய சேவைகளுக்கு ஏற்றார் மாதிரி தான் நம்மளை மாற்றிட்டோம், வேறு ஒன்றும் இல்லை. ட்ரெண்டிங் இல்லவா, அப்படி தான் போயிட்டுருக்கு. பெரியோர்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கண்டிப்பாக இது வரைக்கும் முன்னோர்கள் செய்த புண்ணியங்கள் அனைத்தும் இந்த காலம் ரிஷபராசிக்கு வந்து சேரப்போகுது. பூர்வ புண்ணியம் வலுக்குதுங்க முதல்ல. அதனால தான் சொன்னேன் என்ன, லக்ஷ்மி கடாட்சம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை இறைவனே நம்மளுக்கு ஏற்படுத்தி தராரு. தெய்வம் அது தைரியமாக இருங்க, குலதெய்வ அருள் கண்டிப்பாக கிட்ட போகுது. குழந்தை பேர், இதை விட வேற என்னங்க செல்வம் வேணும் உங்களுக்கு? பிள்ளைகளுக்கு சரியான முறையில் கல்வி இல்லையா, கல்வியில் பெரிய முன்னேற்றம் தரப்போகிறாங்க. அவங்க பெரிய லெவலில் வரப்போகிறாங்க. நம்ம குழந்தைங்களுக்கு செல்வங்களுக்கு கல்வியில் நிறைய பிரச்சனை, சரியாகவே படிக்கலை சுவாமி அப்படின்னா அவங்களாம் இப்போ பெரிய முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துக்கு வரப்போகிறாங்க சுவாமி. நல்ல முன்னேற்றம் தரக்கூடிய இடத்துக்கு நீட் எக்ஸாமு முதல் கொண்டு இந்த யூபிஎஸ் எக்ஸாம் சொல்கிறோம் இல்லையா, ஐஏஎஸ் ஐபிஎஸ்லாம் அந்த எக்ஸாம்லாம் எழுதி பாஸ் பண்ண போகிறாங்க. டபுள் டிகிரி வாங்க போகிறாங்க, எம்ஃபில் பிஹெச்டி இதெல்லாம் பண்ண போகிறாங்க. அவங்க கல்வியில் ஏதும் தடைகள் இனிமேல் வராது என்பது இந்த ஆண்டு நல்லா நிரூபிக்கலாம். ஐந்தாம் இடம் என்பது பூர்வ புண்ணியம், அதாவது குழந்தை செல்வங்களுக்குடைய தன்மை. அவங்க நேராக பார்வை பதிஞ்சாவே அதில் பெரிய முன்னேற்றத்தை காணலாம். கல்வி தான் நம்மளுக்கு முதல்ல. எழுத்தறிவித்தவன் இறைவன் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த குருமாதர்களை இவங்க ரிஷபராசிகாரங்க வணங்கினாலே போதும்.
குருநார்கள் குருமார்கள் சொல்கிறோம் பார்த்தீங்களா, அவங்கள வணங்கினாவே போதும், பெரிய முன்னேற்றத்தை காணலாம். யா இறைவன்லாம் நேரெல்லாம் வரமாட்டார். முதல்ல நாம் தெரிஞ்சுக்கணும், இறைவன் மனித ரூபம் இருக்கின்ற ஜீவராசி எவர் ஒருவர் திடீரென்று கீழே விழுந்துட்டா நாம் திடீர் சின்ன சிறு காலத்தில் செய்துவிட்ட உதவி சிறிதெனினும் மானத்தின் மானப்பிரீதி என்று சொல்லியிருக்காங்க. காலத்தில் சின்ன உதவியாக, அதாவது அந்த நேரத்தில் தண்ணி முண்டு கொடுத்தா கூட போதுமானது, அதுவே பெரிய உதவிக்கு சமம் என்று சொல்லியிருக்காங்க. அந்த உதவி நமக்கு கிடைக்கின்ற காலமாக வருது. இனிமேல் வருகின்ற காலங்கள் கடன் பிரச்சனை தீர்க்கிறதுக்கு நாமளே ஏற்பாடு செஞ்சிருவோம். கடன்லாம் இனிமேல் வாங்கணும் அவசியம் இல்லை. லோன் இது வீடு கட்டாமல் இருந்தால் வீடு கட்டக்கூடிய பாக்கியம் கண்டிப்பாக கிட்டும். மனதில் ஏற்பட்டிருந்த துன்பங்களும் துயரங்களும் நீக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் சாமி. இந்த குரோதி வருடம் நல்ல பண்புகளோடு நாம் வாழ போகிறோம், நல்ல மனசோட தீர்க்கமாக இருக்க போகிறோம். இந்த ஆண்டு முழுவதும் நல்ல சந்தோஷத்தோடு இருக்க போகிறோம். அப்பப்போ தலைவலி வரும் சாமி, நான் இல்லைன்னே சொல்லலை. ஜென்மகுரு வனவாசம் என்றாலும் பரவாயில்லை சுவாமி, அந்த வனவாசத்திலும் பெரிய பெரிய லாபங்களும் தரப்போகிறார் நம்மளுக்கு. வனவாசன்ற ஒரு பேர் அந்த நேரத்தில். ஏன்னா ராமர் வந்து சனி மகாதசையில் தான் வெளியே சென்றதில் இந்த வரலாறு சொல்லியிருக்குது. அந்த நேரத்தில் ஜென்மகுருவும் நடந்ததால் தான் வனவாசம் போனதுன்னு சொன்னாங்க. அந்த வனவாசத்தை விட நல்லதை நாம் எடுத்துக்கொள்வோம். பெரியோர்கள் ஆசீர்வாதம் நம்மளுக்கு எப்பவுமே காணும். ஐயா இந்த வீட்டில் பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா அவங்கள நாம் பத்திரமா பார்த்துக்கணும். ரிஷபராசிகார் வீட்டில் பெரியவங்கள் மூதாதையர்கள் என்று சொல்லக்கூடிய மூத்த குடிமகன் என்று சொல்கிறோமில்லை, அவங்க பெரியப்பா பெரியம்மா இவங்களோட உடல்நிலையெல்லாம் சற்று கவனங்களை எடுத்துக்கணும். ஏன்னா பதினோராம் இடத்துல ராகு பகவான் இருக்கார் அல்லவா, சின்ன சின்ன உடல் உபாதைகள் தருவார். நாம் அவங்கள கண்டுக்கினாவே போதுமானது. மேக்சிமம் கடவுளை நாம் வெளியே போய் தேட, தாய் தந்தையரை வணங்கினாலே தெய்வத்தை வணங்கியதுக்கு சமம். எவர் ஒருவர் பெற்றோர் என்று சொல்லக்கூடிய இரு தெய்வங்களை வணங்கினாலே போதும், அவங்க திருவடியில் தான் இருக்குது சொர்க்கமே, வேற எங்கேயும் போக தேவையில்லை. அவங்கள வணங்குங்க. ரிஷபராசிக்காரங்க பெற்றோர்களை மதித்தாலே போதுமானது. பெரிய புண்ணியம் இறைவன் நம்மளுக்கு வந்து சனி பகவான் செய்வாராம். பெற்றவர் ஒருவர் எவர் ஒருவர் இழுக்கின்றாரோ சனி பகவான் அவரை தண்டிப்பார் என்று நூட்களில் கொடுத்துருக்காங்க ஐயா. பெற்றவங்களுக்கு சோறு போடாமல் விட்டுட்டுனா நம்மளுக்கு அந்த பெரிய பெரிய பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்திடும் சாமி. சனி பகவான் நம்மளை பார்த்துட்டு இருக்காரு, பன்னிரெண்டாம் இடத்தை பார்த்துட்டு இருக்கார். அடுத்ததாக நம்ம ராசியை வந்து பார்ப்பார் அடுத்த கட்டத்துக்கு வரும்பொழுது. இப்போ பெயர்ச்சி இல்லை, பனிரெண்டு என்று சொல்லக்கூடிய சுகத்தை பார்த்துட்டு இருக்கார் அல்லவா. அயன சயன போகம் தூக்கம் என்பது இல்லாமல் ரொம்ப நாளாக வாடிட்டு இருக்கீங்களா, இனிமேல் நல்ல தூக்கம் வரப்போகுது. அந்த குரு பகவான் ஏழாம் இடத்தையும் பார்க்குறார் சாமி. இதுவரை கணவன் மனைவிக்குள்ளே ஏற்பட்டிருந்த கருத்து வேறுபாடெல்லாம் நீங்க போகுது. மனைவி பேச்சை உங்க நீங்கள் கேட்க போகிறார், அவரோட பேச்சை நீங்கள் கேட்க போகிறீங்க. எவ்வளோ சந்தோஷமான நிகழ்வுலாம் நடக்க போகுது. பார்ட்னர்ஷிப்காரெலாம் இனிமேல் நல்ல ஒற்றுமை, வெளியூர் ஆட்கள் மூலிமா நம்மளுக்கு தொடர்பு ஏற்பட்டு நல்ல செல்வங்கள் சேரப்போகுது சாமி. திடீர் திடீர் அதிர்ஷ்டம்.
லாட்ரி சீட்டு யோகமெல்லாம் கண்டிப்பாக நம்மளுக்கு உண்டு. ரிஷபராசிக்காரங்க அனைவருக்குமே அந்த லக்ஷ்மி கடாட்சம், ஐயா எனக்கு லாட்ரி சீட்டெலாம் அடிக்காதா, அந்த அதிர்ஷ்டம் என்று சொல்கிறோமில்ல, அது ரிஷபத்தையே குறிக்கும். அந்த அமைப்பை இந்த ஆண்டு குரோதி ஆண்டு அவங்களுக்கு ஏற்படுத்தி தரப்போகிறா. திடீர் திடீர் என்ற அதிர்ஷ்டமெல்லாம் பெரிய பெரிய லெவலில் போகிறாங்க. ஏன்னா பதினோராம் இடத்துல ராகு பகவான், ஐந்தாம் இடத்துல குரு பகவானுடைய பார்வை, ஏழாம் இடத்துல குரு பகவானுடைய நேரடி பார்வை, அதுவும் இல்லாமல் ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல அவருடைய பார்வை அப்படியே முழுவதும் பதியுது. அவருடைய பாக்கிய பார்வை அந்த இடத்துல எந்த கிரகங்களும் இல்லை, நல்ல சுபத்துவம் வாய்ந்த தன்மையாக அவருடைய ஒன்பதாம் பார்வை பதியுது. எவ்வளோ பெரிய விஷயம் அல்லவா. இந்த ஆண்டு குரு பெயர்ச்சி தான் சாமி உங்களுக்கு சொல்லலை போனோம். ரிஷபராசிக்கு பெரிய முன்னேற்றம், வழி நடத்தக்கூடிய பாக்கியம். என்னென்ன சொத்துக்கள் பூர்வ புண்ணியத்தில் ஏற்பட்டிருந்த தந்தை வழி சொத்துக்கள் ஏதேனும் இருந்திருந்தால் அந்த சொத்துக்கள்லேருந்து மீட்டெடுக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். தயவு செய்து சொல்கிறேன், நாம் பெற்றவங்க பேர்லலாம் மூதாதையர்கள் சேர்த்து வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்கள். அந்த சொத்துக்களில் ஏதேனும் பிரச்சனைகள் இருந்திருந்தால் அதெல்லாம் சுகூகமாக ரொம்ப சுலபமாக மீட்டெடுக்கலாம் சுவாமி. இந்த காலம் எல்லாருமே நம்மளுக்கு ஒன்றுபட்டு வந்து நம்மளுக்கு எல்லாமே செய்ய போகிறான். கணவனாகட்டும் மனைவியாகட்டும் தொழிலில் பிரச்சனைகளாகட்டும் எல்லாமே விலக போகுதுன்னு மனசு அப்படியே லேசாக இருக்க போகுது. இறை வழிபாடை மேற்கொள்ளுங்கள். அந்த ஆதி நாராயணன் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீரங்கநாதனை வழிபடுங்க. ரிஷபராசிகார் அனைவருக்கும் அந்த ரங்கநாத பெருமானை ஒரு முறை தழுவிட்டு வாங்க. காவிரி ஆற்றுல குளிச்சுட்டு இந்த குரோதி வருடத்தில் இறைவன் என்ன சொல்லுங்கன்னா, ராமானுஜருடைய பூத உடல் அங்கே இருக்கின்றது. ஆதிசேஷன் வேற யாரும் இல்லை, ராமானுஜர் வேற யாரும் இல்லை, அவர் தான். காவிரி ஆறை இரண்டாக பிரிந்து காவிரியும் கொள்ளிடமாக பிரிந்து தமிழகம் முழுவதும் ஓடிக்கொண்டிருக்கிறது அல்லவா. வேற யாராலும் செய்ய முடியும்? அங்கே போய் பாருங்கள் தெரியும், எங்கே பிரியுதுன்னு பார்த்தோன்னா தெரியும். இரண்டு, அதாவது ஒரு ஆறு ரெண்டு பாகமாக பிரித்தா எல்லாருக்கும் பயிரிடுற மாதிரி. இறைவனை போல் வேற யாரும் சொல்ல முடியாது. அந்த ரங்கநாதன் அரங்கநாத பெருமானை வழிபடுங்கள். ஏன்னா நம்மளுக்கு ரெண்டாம் அதிபதி அவரே தான் அஞ்சாம் அதிபதியாகவும் வர்றார். புத பகவான் அல்லவா, புதன் பகவான் வேறு இல்லை, பெருமாள் வேறு இல்லை, எல்லாருமே ரெண்டு பேருமே ஒன்று தான். நவகிரகங்கள் வேறு இல்லை, இறைவன் வேறல்லவா. இந்த குரோதி வருடம் பெரிய முன்னேற்றத்தையும் பெரிய முன்னெடுந்து பாதைகளை நடத்தக்கூடிய காலமாக அமையும். தவறு ஏதேனும் செய்திருந்தாலும் தண்டிக்கக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும் ஐயா. தயவு செய்து சொல்கிறேன். ஏன்னா ஜென்ம குரு கர்மாவை கொடுக்கக்கூடியவன். ஏன்னா திரும்ப திரும்ப நினைவுபடுத்துறதுக்கான காரணம், ஜென்மராகும் கர்மாவை கொடுக்கும், ஜென்ம கேதுவும் கர்மாவை கொடுக்கும், ஜென்ம சனியும் ஏழரை சனி என்று சொல்லக்கூடிய ஜென்ம சனியும் நம்மளுடைய கர்மாவை கொடுக்கும். நாம் மூதாதையர்கள் என்னென்ன செய்துட்டு போனாங்களோ அது இருபத்தி ஏழு தலைமுறைகள் செய்திருந்த பாவ புண்ணியங்கள் தான் இந்த பூமியில் நாம் பிறக்கிறது. நாம் ஏற்படக்கூடிய துன்பங்களும் முன்பங்களும் முன்னோர்கள் செய்து தான் சாமி நாம் அனுபவிக்கிறோம். தயவு செய்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும்.
எனக்கு ராசி சரியில்லை, கட்டம் சரியில்லைன்னுலாம் சொன்னாலும் ஆவாது சாமி. இறைவன் நம்மளுக்கு அருள்பாலிச்சாதான் எதனா கிடைக்கும். நம்மளுக்கு தசாபுத்தியே சரியாக இல்லை என்றாலும் இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய கிரகங்களுடைய பார்வையால் ரிஷபராசிகாரங்க ரொம்ப பெரிய முன்னேற்றம். இந்த குரோதி வருடம் பெரிய நல்ல லாபம், தனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் இடம் மாறுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் ஏற்படுத்தும். ஐயா, வாடகை வீட்டில் இருக்கிறவங்க சொந்த வீட்டுக்கு போயிடுவாங்க ஐயா, நான் அதையும் சொல்லிடுறேன். சொந்த வீடு, அதாவது வீடு மென வாங்காதவங்க இந்த முறை வாங்கக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஆண்டாக அமையும். பிள்ளைகள் வழி வந்த சொந்தங்களுக்கு நம்மளுக்கு செல் ரொம்ப செல்வங்கள் கொடுக்க போகிறோம். அவங்களுக்கு திருமண பாக்கியம் ஈடேறக்கூடிய காலமாக அமையப்போகுது. திருமண தடை நீங்க போகுது. பெரிய பெரிய விஷயங்கள், தோஷங்கள் ஏதேனும் இருந்தால் அதிலிருந்து வெளியே வரப்போகிறோம். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய கிருத்திகை ஆகட்டும், ரோகிணி ஆகட்டும், மிருகசீரிசம் இரண்டு பாதங்களாகட்டும் பெரிய லெவலில் வரப்போகிறாங்க. பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடிய காலமாகவும் அமையும். இறை வழிபாடு மற்றும் பிரதோஷ வழிபாடை மேற்கொள்ள மேற்கொள்ள, மாதத்தில் வருகின்ற பிரதோஷ வழிபாடை மேற்கொள்ள மேற்கொள்ள உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட துன்பங்கள் அனைத்தும் விலகி நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.